சந்தியா ஜானகி சீரியலில் நாளைக்கு வேற லெவலில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. தனத்துக்காக வந்து எப்படி கார்த்தி வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னு ரகுராம் வந்து சூப்பராக வந்து அந்த இடத்துல எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம தனா வந்து சீனுக்கிட்டையும் மாயாக்கிட்டையும் அவங்களோட விருப்பத்தை வந்து சொல்கிறாங்க. நான் கார்த்தியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஆனால் பண்ண முடியாமே போச்சு. எங்கள் அப்பாவோட கௌரவம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏய், நம்ம காதலை வந்து வெளிப்படுத்திடணும். பெற்றவங்க ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல அதெல்லாம் செகண்டரி. ஆனால் அவங்களுக்கு நமக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா அந்த கல்யாணம் வந்து பிடிக்குதா இல்லையான்னு அவங்களுக்கு தெரியணும்ல. அப்படி இருக்கும்போது கல்யாணத்துக்கு அப்புறம் பிரச்சனை வந்துச்சுன்னா ஏன் முன்கூட்டியே வந்து சொல்லலைங்கிற மாதிரி கேட்பாங்களே. அப்பா வாக்குறுதி கொடுத்துட்டாங்க, என்னால் மீள முடியாது, மீறணும்னு வச்சுக்கேன் அப்புறம் மிகப்பெரிய பிரச்சனையானும் தான் அந்த இடத்துல வந்து நம்ம தனா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு நான் அப்படியே விட்டுருவியா, சும்மானு இரு, இந்த விஷயத்துல வந்து எனக்காக யாரும் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சோகமாக வந்து மாயா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. சீனு வந்து கேட்குறாங்க, என்ன செய்ய போற? நிச்சயம் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட தான் போகிறேன். ரகுராம் கிட்ட தனா வந்து எதுவும் சொல்ல மாட்டா, ஆனால் அவளோட விருப்பத்தை நான் கண்டிப்பாக வந்து கீழே சொல்லியே தீருவேன், வா போகலாம். ஏய், இது மாதிரி சொன்னனா மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். நான் வந்து அவங்க வீட்டு பையனை கல்யாணம் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னு வச்சுக்கேன், என்ன செய்வ நீ? அச்சச்சோ, நம்ம கல்யாணம் உனக்கு வந்தால் மட்டும் பிரச்சனை, மற்றவங்களுக்கு வந்தால் பரவாயில்லன்னு விடுவியா? அவ்வளோதான் சொல்லிட்டேன் பாரு, தனா வந்து மாற்றிக்க கூடாது. கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்த வந்து நான் ரகுராம் கிட்ட சொல்ல தான் போகிறேன்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து முடிவு எடுக்கிறாங்க அந்த இடத்துல. ரகுராம் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா உடனே வந்து நான் வந்துட்டேன் மாயா, சும்மானேரு சரியா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க நம்ம தனா அந்த இடத்துல. அச்சச்சோ, தனா வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தனா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நிச்சயதார்த்த ஓலை வந்து படிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இன்னமும் வந்து மாப்பிள்ளைய வந்து கண்ணில் காட்டுவீங்களா மாட்டீங்களான்னு சொல்லி எல்லாரும் வந்து கேட்குறாங்க. அவசரப்படாதீங்க, காட்டிட்டா போச்சு. என்னங்க தோ வராங்க தோ வராங்கன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க ஆரம்பத்துலேருந்து, ஆனால் கடைசி வரைக்கும் காட்டின மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லும்போது வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான் மாப்பிள்ளை வந்து இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். யாரோட மனசும் வந்து கஷ்டப்படுறதுக்கு நான் விடவே மாட்டேன், என் பொண்ணோட ஆசை எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அது பொண்ணோட ஆசையை பற்றி தெரிஞ்சிக்காம இவராக ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு, கடைசியில் வந்து ஆசை ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாரு, இது எப்படி சாத்தியமாகும்? சீனும் மாயாவும் வந்து தப்பு கணக்கு போடுறாங்க அந்த இடத்துல. ஆனால் வரப்போகிறவர் கார்த்தின்னு முன்கூட்டியே வந்து கண்டுபிடிச்சிட்டாரு நம்ம ரகுராம். முன்னாடியே வந்து கார்த்தி தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சுதான் சம்மதமே சொல்லியிருக்காங்க நம்ம ரகுராம் அந்த இடத்துல. கார்த்தி வந்தோடனே எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. நம்ம தனத்துக்கு வந்து கையிலேயே பிடிக்க முடியல அந்த இடத்துல. என் பொண்ணு ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு தரதான் இந்த பெத்தவனோட கடமை. அப்படி இருக்கிறப்ப ஏதோ தானெல்லாம் விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க நம்ம ரகுராம். கார்த்தி யாருன்னு நான் சொல்கிறேன், கார்த்தி வந்து என்னோட அண்ணனோட ஃபஸ்ட்டு ஒய்ஃபோட பையன் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அந்த இடத்துல.
அச்சச்சோ, எப்படிங்க இவரை வந்து மாப்பிள்ளையா வந்து செலக்ட் பண்ணீங்க? நிச்சயம் இவர் அவங்களுக்கு பிடிக்காதே, மனஸ்தாபம் இருக்குமே. கண்டிப்பாக எனக்கு மனஸ்தாபம் இருந்துச்சு தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் என் பொண்ணோட வருங்கால மாப்பிள்ளையா வந்து வரப்போறவர் யார் என்ன ஏதுன்னு நான் விசாரிக்காமையா இருப்பேன். விசாரித்தேன், கார்த்தின்னு தெரிஞ்சிச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் டபுள் ஓகேவே சொன்னேன் அந்த இடத்துல. ரகுராம் வந்து பிச்சு உதறாங்க. இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே குழப்பம், எப்படாரு ரகுராமோட ஈகோவை தொட்டவங்க நிச்சயம் வந்து மன்னிக்கவே மாட்டாரு நம்ம ரகுராம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து திமிரா பேசி தான் எங்க எல்லாரையும் வந்து காப்பாத்துனாங்க நம்ம கார்த்தி. அப்படி இருக்க சூழ்நிலையில எப்படா இதெல்லாம் சாத்தியமாச்சு? சரி, இவங்க எல்லாரும் போனதுக்கப்புறம் நம்ம வந்து டீப்பாக வந்து கேட்கலாம் தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். பொண்ணு மாப்பிளையும் வந்து பக்கத்து பக்கத்தில் நில்லுங்கோ, நின்னதுக்கு அப்புறமேட்டு மாலையை வந்து மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்லி ஐயர் வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே வந்து ரெண்டு பேரும் வந்து க்யூட்டாக அழகாக வந்து மாலையை வந்து மாற்றுறாங்க அந்த இடத்துல. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க நான் ஸ்டாப்பாக நம்ம தானோ அந்த இடத்துல அருமையான காட்சி எடுத்திருந்தாங்க. அந்த இடத்துல நம்ம மாயாக்கும் சீனுக்கும் சந்தோஷம் தாங்கலை. அடுத்தது நமக்கு தான் சூப்பரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெலோடி சாங் வந்து போடுறாங்க. அந்த இடத்துல குடும்பமே வந்து ஒத்துமையாக வந்து டான்ஸ் ஆடுறாங்க. என்னம்மா அது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. இவன் தான் கார்த்தியா, தனாவோட லவ்வரா? அப்போனா நிச்சயம் வந்து இது முன்கூட்டியே வந்து நம்ம கார்த்திக் வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனால் நம்மளை வச்சு கேம் விளாட பார்த்துருக்கானா கார்த்தி, அவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுன்னு தான் அந்த இடத்துல வந்து மகாலிங்கம் வந்து கேவலமாக திட்டம் போடுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சாருமதி. அவங்க கேங் எல்லாம் அப்படிதான் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இத்தனை நாளா நம்ம ரெண்டு பேர் குடும்பமும் சரியில்லை, பகையாளிங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இனிமேட்டு நம்ம ரெண்டு பேர் குடும்பமும் வந்து ஒன்று தான். அதனால நம்ம எல்லாரும் வந்து ரெண்டு ஊருக்கும் வந்து ஒத்துமையாக இருக்கணும். அது மாதிரி தான் இனிமேட்டு எல்லாமே நடக்க போகுது. இதை நினச்சா இது நம்ம ரெண்டு ஊரோட மிகப்பெரிய பிரம்மாண்டமான கல்யாணம். சரியா இருக்கிறோம்? ஆமாம் ஆமாம், இனிமேட்டு இந்த கல்யாணத்தை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் மூக்கு மேல வரல வைக்க போறாங்க. அப்பதானே தெரிய போகுது இந்த புவனேஸ்வரியோட உண்மையான ஆட்டம். என்ன சொன்னீங்க? ஆமா, இந்த ஊருக்காக நம்ம பாடுபடணும்ல, அதை சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மனசுல வந்து ஏதோ ஒரு இக்கு வச்சுதான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எப்படி இருந்தாலும் கல்யாணத்தை வந்து முடியட்டும், அதுக்கப்புறம் ரகுராம வந்து என் வீட்டு வாசல்ல காலில் வந்து விழுவு வைக்கிறேன்னா கேவலமா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு புவனேஸ்வரி அந்த இடத்துல. செம்மந்தம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வீட்டை விட்டு போயிட்டாங்க. நம்ம ரகுராம் வீட்டை விட்டு. அப்பான்னு பார்த்து சுத்தி இருக்கிறவங்களாம் எப்படிங்க இந்த சம்பந்தத்தை வந்து ஒத்துக்கிட்டீங்க, என்னால கொஞ்சம் கூட நம்பவே முடியலங்க, சொல்லுங்கிறாங்க. என்ன இருக்கு, அதான் சொல்லிட்டேன்ல, கார்த்தின் மாப்பிள்ளை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் இந்த சம்பந்தத்தையே வந்து ஒத்துக்கிட்டேன். உனக்கு ஓகே தானம்மா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது ஓடி வந்து ரகுராம் வந்து ஹக் பண்றாங்க நம்ம தனா ரொம்ப நெகிழ்ச்சியாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு தங்கம் போல் மாப்பிள்ளையை வந்து பார்த்து கொடுத்துருக்கீங்க. மணிவண்ணன் பேசுகிறாங்க. பேட்மிண்டன் கோச்சு இவ பிளேயர் சூப்பர் காம்பினேஷன் ரகுராம் பிச்சு உதறிட்டீங்க, அதுதான் ரீசன்னு சொல்லி ஒரே வார்த்தையாக வந்து சொல்லி எல்லாரோட வாயும் வந்து அடைச்சிட்டாங்க. என்னென்ன சொல்கிற, உனக்கு பேட்மிண்டன் தனா விளாட்றது உன்னால் ஏற்றுக்க முடியுமா முடியாதான்னு நாங்கள் எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம். அப்படி இருக்க சூழ்நிலை இந்த விஷயத்தை எப்படி நீ ஏற்றுக்கிட்டேன்னு கேட்டால் நீ எதுவுமே சொல்லாமல் சுற்றி சுற்றி பேசுகிற. தனாவோட ஆசை என்ன, பேட்மிண்டனில் மிகப்பெரிய எல்லைக்கு போயிட்டு நம்ம நாட்டுக்காக வந்து கோல்டு வந்து வாங்கணும்னு ஆசைப்படுறான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் தனாவோட ஆசையை நிறைவேற்றுற மாதிரி ஒரு பையன் இருந்தால் நல்லா இருக்கும்னு நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். எப்படி இருந்தாலும் நம்ம சுற்று வட்டாரத்தில் இது மாதிரி விளையாடுறத யாரும் வந்து பிடிக்காதும்பாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஓகே ஓகேம்பாங்க, கல்யாணத்துக்கு அப்புறமேட்டுக்கு முடியாதுன்னு சொன்னால் நம்மளாலையும் எதுவும் கேட்க முடியாது. அவங்களோட வாழ்க்கையில் அவங்க முடிவெடுக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம தள்ளி நின்று தான் வேடிக்கை பார்க்க முடியும். இதுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்ண முடியாது. ஆனால் இந்த ஃபீல்டில் இருக்கிறவரே நம்ம தனாத்துக்கு மாப்பிள்ளையாக வந்தால் நல்லா இருக்கும்னு நான் யோசிச்சு பார்த்தேன். அப்போ தான் வந்து புவனேஸ்வரி வந்து கார்த்தியை பற்றி எல்லாத்தையும் சொன்னா. கார்த்தி தான் கோச்சாச்சே, அப்போனா நம்ம தனா எந்த விதத்தில் அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ மாப்பிள்ளையும் வந்து ட்ரெயின் பண்ணி சூப்பராக வந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுப்பார்ல, அதுக்காக தான் இவங்களை வந்து செலக்ட் பண்ணாங்கிற மாதிரி சூப்பராக அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம ரகுராம் சூப்பருங்க, உங்களோட முடிவெல்லாம் வேற லெவலில் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு தான் பேஸ்டாக வந்து எந்த முடிவாக இருந்தாலும் செய்வீங்க. ஆனால் இந்த காரணம் உங்கள் பொண்ணுக்காக நிறையாவே விட்டு கொடுத்துருக்கீங்க போல இருக்கு. என் பொண்ணுக்காக நான் விட்டு கொடுக்காட்டா வேற யார் விட்டு கொடுப்பா? இது மாதிரி சுச்சுவேஷன் வந்து எல்லாரும் பிடிச்ச வாழ்க்கையை வந்து பொண்ணுங்களை வாழ விடுங்க. பசங்க லவ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பிடிச்ச வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுங்க. அப்படி அமைச்சு கொடுத்தாலே வந்து பெத்தவங்களோட சம்மதத்தோட தான் எல்லாருமே வந்து கல்யாணம் பண்ணுவாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து சொல்கிறாங்க நம்ம ரகுராம். ஒரு பக்கம் புவனேஸ்வரி வந்து நிற்கிறாங்க, நம்ம கார்த்திகை நிற்கிறாங்க, அவங்க அண்ணன் ஏகாம்பரமும் நிற்கிறாங்க. அந்த இடத்துல 3 பேர் வந்து வில்லத்தனமாக வந்து யோசிக்கிறாங்க. அத்தை நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து தனா வந்து லவ் பண்ணுற மாதிரி நடித்தேன், அவங்க கடைசியில் வந்து என் லவ்வில் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாமே நடக்க போகுதுன்னு கார்த்தி வந்து அந்த இடத்துல பேசுகிற மாதிரி காட்டி சிரிச்ச முகமாக வந்து இருக்காங்க. எல்லாருமே வந்து வில்லனுங்க போல இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.